தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கிளை திறப்பு விழா திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் வெள்ளச்செட்டிப்பாளையம், குப்பம்பாளையம், ஆமந்தகடவு, பெதப்பம்பட்டி, ராவேலூர், விளாமரத்துப்பட்டி, பொன்னாலம்மன் சோலை, அமராவதி நகர் ஆகிய ஊர்களில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கிளை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. சங்கத்தின் பெயர் பலகையை நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் சு. முத்துவிஸ்வநாதன் ஆகியோர் திறந்து வைத்து விவசாயிகள் அரசியல் கடந்து ஒற்றுமையோடு பயணிக்க வலியுறுத்தி பேசினார்.
உழவர்களின் உரிமை கொடி பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார். உயரட்டும், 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 உயரட்டும். உழவன் வாழ்வு உயரட்டும், உழவன் வாழ்வு உயரட்டும். செழிக்கட்டும், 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 செழிக்கட்டும். உழவன் வாழ்வு செழிக்கட்டும், உழவன் வாழ்வு செழிக்கட்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. விவசாயிகள் வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.
2017ஆம் ஆண்டு குக்கிராமான எனது திருப்பூர் மாவட்டம் கவுண்டம்பாளையம் எனது தோட்டத்திலே வெறும் 5 பேரால் ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இந்த சங்கம் எப்படி வளர்ச்சி அடைந்தது என்று சொன்னால், ஒழுக்கமும் நேர்மையும் தான் நம்முடைய சங்கத்தினுடைய பிரதான கொள்கையாக வைத்த காரணத்தால் தான் சங்கம் வளர்ந்திருக்கிறது. எந்த அரசியல் கட்சியோடும் சமரசம் கிடையாது. அரசியல் கட்சி போவோம், நியாயமான கோரிக்கை செய்து கொடுத்தால் அவர்களை வாழ்த்திவிட்டு வருவோம். அதை செய்ய வேண்டும் என்றால் எதிர்குரல் கொடுப்போம்.
நாம் ஒற்றுமையை ஏற்படுத்தினால் மட்டும்தான் நமக்கு மாற்றம் வரும். ஜனநாயகம் என்பது நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற மிகச்சிறப்பான வழி. இதில் நாம் அதிக அளவில் ஒற்றுமையாக தான் நமக்கு அதிக அளவில் பலன்கள் கிடைக்கும். நம்மளை பிரித்து வச்சுட்டு அவன் பலனடைஞ்சிட்டு இருக்கிறான். அதை உணர்ந்து கொண்டு நம்ம இருக்கக்கூடிய உள்ளூர் இருக்கக்கூடிய மாமச்சான், பங்கு பங்காளி, சமூகத்துக்குள்ள பிரச்சனை, தடை பிரச்சனை, இதையெல்லாம் தான் பெருசாக பேசிக்கிறீங்களோ ஒழியோ நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிற கார்பரேட் நிறுவனங்களை, நம்மளை சுரண்டை கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளை, அதிகாரிகளை பற்றி நீங்கள் யாரும் பேசுறது இல்லை.
இதில் சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை நிர்வாகிகளும் மற்றும் அணிகளின் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.